Hari ஓம். வேதங்கள் விதிக்கின்ற கடமைகளை, அது கிரகஸ்தர்களுக்காக உண்டான கடமைகளாக இருந்தாலும் சரி, அல்லது சந்நியாசிகளுக்காக உண்டான கடமையாக இருந்தாலும் சரி, அல்லது வானப்பிரஸ்தன் பிரம்மச்சாரிக்காக உண்டான கடமையாக இருந்தாலும் சரி, அல்லது ஜாதிக்கு ஏற்ப உண்டான பிராமணன், க்ஷத்ரியன், வைஷ்யன், சூத்ரன் என்று சொல்லக்கூடிய 4 வர்ணத்தார்களுக்கு உண்டான கடமையாக இருந்தாலும் சரி, நித்திய கடமைகளாக இருந்தாலும் நிமித்த கடமைகளாக இருந்தாலும் அனைத்தையும் இறைவனுக்காக செய்கிறேன். வருகின்ற பலனனைத்தும் இறைவனுக்கு பிரசாதமாக என்னால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எல்லா பலனையும் இறைவனுக்காக அர்ப்பணம் செய்கிறேன் என்று நான் சொன்னால் என்னிடத்திலே ஏற்படக்கூடிய நன்மை, என்னுடைய மனம் விருப்பு வெறுப்பிலிருந்து முழுமையாக நீங்குகிறது. இதுதான் மன தூய்மை. விருப்பு வெறுப்பு நீங்கும் போதுதான் மனதிலே ஏற்றுக்கொள்கின்ற தன்மை, அனைத்தையும் இறைவனுடைய பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படுகிறது. வைராக்கியம் என்பது ஏற்படுகிறது. அதன் மூலமாக இரண்டாவது நன்மையாக மனதிலே வெறுப்புக்கள் நீங்கி அன்பு என்பது ஸ்புரணம் ஆகிறது. அன்பின் காரணத்தினாலே எல்லோரையும் நான் இறைவனுடைய அடியவர்களாக, என்னுடையவர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை என்பது வருகிறது. அப்போது அன்பும் வைராக்கியமும் மனதில் ஸ்புரிக்கும் போது அது ஞானத்திற்கு நம்மை அழைத்து கொண்டு போகிறது. ஞானத்தை இவன் தேடி குருவை நோக்கி போகிறான். இந்த தகுதிகளையெல்லாம் இந்த விருப்பு வெறுப்பு இல்லாத யஜ்ஞ வாழ்க்கை முறையானது, கர்மயோக வாழ்க்கை முறையானது நமக்கு இந்த மூன்று விதமான நன்மையை செய்யக்கூடியதாக அமைகிறது. இதை தயார் செய்து கொண்டவன் தன்னுடைய இரண்டாவது தடையாக இருக்கின்ற அகங்காரத்தை நீக்கிக் கொள்வதற்காக வருகிறான். ஹரி ஓம்.